Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்களை உங்களுக்காக தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கருவலூர் மாரியம்மன் கோவிலுடைய ther thiruvizha எப்பொழுது, இது குறித்த முழு விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். திருப்பூர் மாவட்டம் அவிநாசி வட்டம் கருவலூர் அருள்மிகு mariamman திருக்கோவில் திருத்தேர் திருவிழா முக்கிய நாட்கள் இதோ. இருபத்தி ஏழு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை கிராம சாந்தி உற்சவம். இருபத்தெட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனிக்கிழமை திருக்கொடியேற்றம் சிம்ம வாகன காட்சி. இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை பூத வாகன காட்சி. முப்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திங்கட்கிழமை ரிஷப வாகன காட்சி. முப்பத்தி ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செவ்வாய்க்கிழமை மலர் பல்லாக்கு அம்மன் அழைப்பு, திருக்கல்யாணம் யானை வாகன காட்சி. ஒன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதன்கிழமை காலை ஆறு மணிக்கு அம்மன் திருத்தேருக்கு எழுந்தருளல், மாலை இரண்டு மணிக்கு திருத்தேர் வடம் பிடித்தல் நிகழ்வு நடைபெறும். இரண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வியாழன் மாலை இரண்டு மணிக்கு திருத்தேர் வடம் பிடித்தல். மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை மாலை இரண்டு மணி திருத்தேர் வடம் பிடித்து நிலை வந்து சேருதல். நான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனிக்கிழமை பரிவேட்டை குதிரை வாகன காட்சி, தெப்போற்சவம், காமதேனு வாகன காட்சி. ஐந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை தரிசனம், அம்பாள் சப்பரத்தில் புறப்பாடு, இரவு மஞ்சள் நீர் அன்ன வாகன காட்சி, கொடியிறக்கம். எட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதன்கிழமை மறுபூஜை, பாலாபிஷேகம், அலங்கார தீபாராதனை நடைபெற உள்ளது. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.